கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஏசாயா 9:6. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்ட விசேஷ 5 நாமங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை கொடுக்கும். அவர் நமக்கு அதிசயமானவராய் இருக்கிறார். அவருடைய நாமம் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்யும். அவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. மீகா 7:15 வாசிக்கிறோம், உன்னை அதிசயங்களை காணப்பண்ணுவேன் என்று. இதுவரை நம்முடைய வாழ்க்கையில் செய்யாத அதிசயங்களை அவர் நமக்கு செய்கிறவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்தபோது திரளான ஜனங்கள் அவரிடத்தில் அதிசயங்களை பெற்றுக்கொண்டனர், ஆசீர்வதிக்கப்பட்டனர். யோபு 5:9 வாசிக்கிறோம், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவராயிருக்கிறார் என்று. அவர் நம்முடைய வாழ்க்கையிலே எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவராயிருக்கிறார். அவர் நாமம் ஆலோசனை கர்த்தா. சங்கீதம் 73:24 வாசிக்கிறோம், உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர் என்று தாவீது சொல்கிறார். சங்கீதம் 139:17 வாசிக்கிறோம், அவரது ஆலோசனைகள் அருமையானவைகள் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிரச்சனைகளை சந்திக்கும் போது தடுமாறுகிறோம். அவரை நோக்கி பார்க்கும்போது அவர் நமக்கு போதித்து நம்மேல் கண்ணை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுவார். வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லும் வார்த்தையை நம் காதுகள் கேட்கும். நமக்கு பிரயோஜனமானவர்களை போதித்து நம்மை அவருடைய ஆலோசனையின்படி நடத்துவார். அவர் நாமம் வல்லமையுள்ள தேவன். எரேமியா 50:34 வாசிக்கிறோம், அவர்களுடைய மீட்பரோவெனில் வல்லமையுள்ளவர் என்று. அவர் நமக்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். யோபு 12:13 வாசிக்கிறோம், கர்த்தரிடத்தில் ஞானமும் வல்லமையும் எத்தனை அதிகமாயிருக்கும் என்று. நம்முடைய வாழ்க்கையிலே போராட்டங்கள் வரும்போது அவைகளை மேற்கொள்ள அவர் நமக்கு வல்லமையை கொடுத்திருக்கிறார். சத்துருனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ள அவர் நமக்கு வல்லமையை கொடுத்திருக்கிறார். 12 வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவுடன் அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு அவளை குணமாக்கினது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் உத்தம இருதயத்தோடு இருக்கும்போது அவருடைய வல்லமை விளங்க பண்ண அவருடைய கண்கள் நம்மேல் இருக்கிறது.
அவருடைய நாமம் நித்திய பிதா. எரேமியா 31:9 வாசிக்கிறோம். இஸ்ரவேலுக்கு பிதாவாயிருப்பேன் என்று சொல்கிறார். நாம் ஒவ்வொருவருக்கும் அவர் பிதாவாகவே இருக்கிறார். நாம் எல்லாரும் அப்பா பிதாவே என்று நாம் கூப்பிடக்கூடிய புத்திர சுவீகாரத்தின் ஆவி அவர் நமக்கு தந்திருக்கிறார். பரமண்டலங்களுக்கு எங்கள் பிதாவே என்று அவரை நாம் கூப்பிடுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் அவர் நமக்கு நன்மைகளை கொடுக்கிற பிதாவாக இருக்கிறார். அவர் நாமம் சமாதான பிரபு. சங்கீதம் 29:11 வாசிக்கிறோம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். நாம் சமாதானம் இல்லாத சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யோபு 5:24 வாசிக்கிறோம். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு காண்பீர் என்று. யோவான் 14:27 வாசிக்கிறோம். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, அவருடைய சமாதானத்தை அவர் நமக்கு தந்திருக்கிறார். ஏசாயா 26:3 அவரை நாம் உறுதியாய் பற்றி கொண்டு அவரையே நம்பியிருக்கும்போது அவர் நம்மை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வார். ஏசாயா 9:6 வாசிக்கிறோம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.